அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை ஆழ்வார்புரத்துக்கு பக்கத்தில் வந்து வீடு வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பார்க்கிங் வசதியோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். தண்ணி வசதி இருக்குது. எல்லாமே செப்பரேட் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. வாடகை வந்து 4700 ரூபா வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ஆழ்வார்புரத்துக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். ஓனர்கிட்டயே பேசி நீங்கள் இந்த வீடை முடிச்சுக்கலாம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான். Bachelor allowed. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கூட கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும்.